நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு இருக்குது. நான் இங்க அரசியல் பேச வரவில்லை, இந்த கட்சிக்கு விளம்பரம் செய்ய வரவில்லை. எல்லா கட்சிகளும் பல்வேறு அணிகளை கொண்டிருக்கின்றன. விவசாயிகள் அணி, மகளிர் அணி, இளைஞர் அணி, மாணவர் அணி, அப்படி இப்படி எல்லாம் வச்சிருக்காங்க. இது எல்லா கட்சிகளும் இருக்கு, நாம் தமிழர் கட்சியிலும் இருக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மற்றொரு அமைப்பு குருதி கொடை பாசறை என்பது. குருதி கொடை பாசறை தமிழ்நாடு முழுவதும் அவர்களுக்கு நெட்வொர்க் இருக்குது. எந்த நேரத்தில் எந்த இடத்திற்கு எந்த வகை ரத்தம் தேவைப்படுகிறது என்று அந்த நாம் தமிழர் கட்சியினர் யாராவது ஒருவரை அணுகினால் அரை மணி நேரத்தில் அந்த இடத்தில் அந்த வகை ரத்தம் அங்க போய் கொண்டு கொடுக்கிறதுக்கு ஆகும். மெட்ராஸ்ல உங்களுக்கு ஒருத்தருக்கு ஒரு வகை குரூப் ரத்தம் தேவைப்படுதுன்னா அவசரமாக தேவைப்படுகிறது. நீங்க காரைக்குடியில இருக்கிறவர்கிட்ட சொன்னா போதும், இங்க இருந்து அங்க செய்தி பறக்கும், அங்க இருந்து எந்த இடத்துக்கு தேவைப்படுகிறதோ அதற்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த பாசறை உறுப்பினர்களுக்கு செய்தி பறக்கும். அரை மணி நேரத்தில் அங்க இருக்கவன் பக்கத்துல இருக்கவன் போய் ரத்தம் கொடுத்துட்டு வரலாம். இது நடக்குது, இன்னைக்கு நடக்குது. நானே அது போல கருமாத்தூர்ல இருக்கிற போது சிவகங்கை அரசு மருத்துவமனையில ஒருவருக்கு ஒரு ரத்தம் தேவைப்பட்ட போது அங்க இருக்கவனுக்கு போன் பண்ணி, அவன் இங்க இருக்கவனுக்கு போன் பண்ணி, இங்க இருக்கவன் அங்க போன் பண்ணி பக்கத்துல போய் ஒருத்தர் கொடுத்துட்டான். இலவசமாக. போக்குவரத்து செலவுக்கு கூட வாங்க மாட்டார்கள், கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க. இதுக்கு பேரு தான் அருள் நிறைந்த வாழ்வு. இதுக்கு பேரு தான் அருள் நிறைந்த வாழ்வு.